இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நாள் செப்டம்பர் 13ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள். நினைத்த காரியங்கள் கைகூடும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வேலைகளில் தடை தாமதங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலைகள் பாதிப்பு இருந்தாலும் சரியா போகும். சில பேருக்கு இந்த கடன் தொல்லைகள்லேருந்து எப்படி நம்மளால வெளியே வர முடியுங்கிற எண்ணங்கள் உருவாகும். ஸோ பேசிக்கலி இந்த நாள் முழுக்க முழுக்க ஒரு நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தை பிராப்தம், பெண்களுக்கு உடல்நிலைகள் பாதிப்புகளிலிருந்து வெளிவருவது, ஆரோக்கியம் நல்லா செட் ஆகிறது, ஃபேமிலிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும். குழந்தைகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக ஒரு அம்மன் ரூபத்தில் செவ்வாய் சுக்கிரன், சுக்கிரன் செவ்வாய் எது சேர்ந்தாலும் சரி, அது பொதுவாக வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே செவ்வாய் இருக்காரு. சுக்கிரன் இன்றைய நாள் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். கட்டுமான தொழில்கள் இருக்கக்கூடிய நபர்கள், வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஆடம்பரப்படுத்தக்கூடிய அலங்காரப்படுத்தக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக இந்த நாள் நிறைய பேர் வீட்டை பற்றி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை கரெக்டாக பிளான் பண்ணி ரொம்ப வேகமாக முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதில் சின்ன மனசுல சஞ்சலம் இருந்துன்னு இருக்கும், நம்மளால அதை பண்ண முடியுமா, கரெக்டாக நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எமோஷன் ரொம்ப இருக்கவே இருக்காது. ஓன்லி எது திங்க் பண்ணாலும் சரி ரொம்ப லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக அந்த பகுத்தறிவாய்தல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உங்களுக்கு வேலையாகவே இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். இது பேர் உபஜயஸ்தானம் சொல்லுவோம். அதுல செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாகவோ அல்ல சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் செவ்வாயாகவோ இருக்கும் பொழுது ஃபேமிலியில சகோதர சகோதரியுடைய பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், சகோதர சகோதரிகளுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு வெளியூர் பிரயாணம், சில பேருக்கு விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுப்பது, சில பேருக்கு எழுத்து, ஓவியம், பத்திரிகை, சர்டிபிகேட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைக்கு வருவது, ரொம்ப ஒரு கடன் பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு நிவர்த்தி பெறுவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலே புதாதித்ய யோகம் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புத்தி கூர்மை, அறிவு, ஞானம், அதாவது செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கரெக்டா செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் என்ற நட்சத்திரம் செவ்வாய்னா பொதுவாக வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி தான் இன்றைய நாள் உங்களுடைய பேச்சு இருக்கும். ஃபேமிலிக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விட்டு கொடுத்து போறது நல்லது. நான் குரு பார்வை இருக்கிறனால சுபகாரியங்களுக்காக நிறைய விரயங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னம் வலுப்பெறுகிறது. லக்னம் அற்புதமான வெற்றியை கொடுக்கிறது. ஸோ லக்னம் பொதுவாகவே நல்லா இருக்கும் பொழுது நம்ம லைஃப் என்ன வேணுமோ, நமக்கு என்ன எப்படி நடக்கணுமோ அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும். மனசில் இருக்கக்கூடிய குரோத கிளேச விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். யதார்த்தமான மனசு இருக்கும் பொழுது எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஆன்மீக சிந்தனைகள், அதே மாதிரி பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள், மனக்கவலைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் வண்டி வாகனங்கள்ல பராமரிப்பு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வண்டி வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கக்கூடிய அம்சங்கள் கூட இருக்கிறது. படிப்பு, உணவு, அதே மாதிரி நோய், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாள் ஓரளவுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. துளசி தேவி மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக சுப விரயங்கள் ஏற்படும். சுபகாரியங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆடம்பர சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடம்பு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாமே ஓரளவுக்கு கன்ஃபைன் டு சம்திங் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு நிற்கும், ரொம்ப அதிகமாக இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக செலவு, அதிகமான அலைச்சல், உடம்பு சோர்வு இதெல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிம்மதியாக படுத்து தூங்குனீங்கன்னா போகிறோம், நல்லா இருப்பீங்க. முடிஞ்சா சுவாமிக்கு, அதாவது நரசிம்மருக்கு கல்கண்டு சாதம் நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபம் மேல லாபம் தான். கட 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 கடன்னு பணம் பயங்கரமா வரும். ஆனா லாபஸ்தானத்துல சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால, சுக்கிரன் ரெண்ட நட்சத்திரம் செவ்வாய், அதனால பெரிய ஒரு ஏற்றம். அதாவது குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு தாராளமான பணப்புழக்கம், அற்புதமான பண வரவுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த நாள் இப்படிதான் இருக்குமா அப்படிதான் இருக்குமான்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்க வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கணுமோ அவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. திருப்தி மட்டும் கிடையாது, மற்ற பண வரவுகளும் தீர்க்கமாக இருக்கக்கூடிய நாள். மெயினாக பெண்கள் சூப்பரா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் பயணங்கள், அப்படி இல்லைன்னா செலவுகள், அப்படி இல்லைன்னா கடன் தீர்க்கிறது, கொடுக்க வேண்டிய ஏதாவது முக்கியமான விஷயம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பயணங்களுக்கு தான் செலவு அதிகமாக பண்ணுவீங்க. அதே வேலையில் இருக்க வேலை செய்யக்கூடிய கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஆகட்டும், இல்லை உங்கள் கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கும், இல்லை உங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் சின்னதாக வாங்கி கொடுத்துறது, அது உணவாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நிறைய பேருக்கு தொழில் வளர்ச்சி எப்படி செய்வது அப்படிங்கக்கூடிய ஒரு அனாலிசிஸ் நல்லா செட் ஆகும். நிறைய பேருக்கு சொன்னால் பேசிக்கலாக பெண்கள், மூத்த பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். ஏன்னா குரு பார்வையுடன் இருக்கிறது, சுக்கிரனும் கேதுவும் குரு பார்வையுடன் இருக்கிறதுனால வேலைகள்ல செழிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சோமநாத ஈஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், நிறைய பேருக்கு வரன் கிடைக்கக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு ஃபேமிலி அந்யோன்யம், இந்த மாதிரி பல விதங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். தெய்வ சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நிறைய பேர் நல்ல விஷயங்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு தொலைதூர பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிகவும் யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். சனி வக்கரமா லக்னத்தில் இருக்கிறது, குரு பார்வையுடன் இருக்கிறது எட்டாம் இடம்னால ரொம்ப மோசமான விஷயங்கள் நடக்காது, ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்காது. ஆனால் சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படலாம். சில பேருக்கு எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத ரெஸ்ட், எதிர்பாராத ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்தரஸ்தானத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏன்னா லக்னத்துல ராகு இருக்கு, ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கான குரு பார்வையில் இருக்கிறதுனால என்னதான் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வந்தாலும் நிவர்த்தி ஆகும். மோஸ்ட்லி இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்காக நல்ல செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் புது ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அறிவு கூர்ந்த ஆட்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஏதோ இடத்துல ஒரு கலைகள் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாளாக, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.